புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வளர்க்கப்பட்டு வந்த யானையால இருவர் காலமாகியிருந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தற்போது அந்த யானை எப்படி இருக்கின்றது, அந்த இரண்டு பேருக்கும் அன்று என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும், மிக முக்கியமாக காலமான உதவி பாகன் உதயகுமாரினுடைய அண்ணன், சொந்த அண்ணன் செந்தில்குமார் அவரும் பாகனாக தற்போது அந்த யானையை பராமரித்து வருகின்றார். இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த செய்தியானது, அவர் செய்திருக்கக்கூடிய இந்த விஷயமானது தமிழக மக்களிடையே மிக பெரும் அளவுல நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது இந்த விவகாரத்துல, தன்னுடைய தம்பிக்கு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியும், அண்ணன் செந்தில்குமாரை பற்றியும் யானையை பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் யானை தெய்வான யானையால காலமான சிசுபாலன் மற்றும் உதயகுமார் இவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். யானையால் காலமான பாகன் உதயகுமாரினுடைய சொந்த அண்ணன் தான் தற்போது இந்த யானையை கவனித்து கொண்டு வருகிறார். இவருடைய பெயர் செந்தில்குமார். இவரும் இதற்கு முன்னாடி இந்த யானையை கவனித்து கொண்டு தான் வந்தார். மொத்தம் மூன்று பேர் கவனித்திருக்காங்க. இந்த மூன்று பேருமே சொந்தக்காரர்கள் தான். அதாவது ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார், அதன் பிறகு இந்த பாகன் உதயகுமார், மூன்று பேருமே உறவினர்கள். ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா உதயகுமார் மற்றும் செந்தில்குமாருக்கு மாமன் முறையாகின்றார். இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, தன்னுடைய தம்பியையே இழந்து விட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலையும் இந்த சம்பவத்துக்கு பிறகு செந்தில்குமார் சொன்ன விஷயங்களும் அவர் செய்த விஷயங்களும் மிக பெரும் அளவுல நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல உண்மைகளையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் கூட பக்தர்கள் முருகப்பெருமான தரிசித்து விட்டு செல்கின்றார்கள். கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு படை வீடு அப்படின்றதுனால இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சிறப்பம்சம் பல இருக்கின்றது. இந்த கோவில்ல திருவிழா காலங்கள்ல முருகப்பெருமானை வழிநடத்தி செல்ல தெய்வானை என்ற இருபத்தாறு வயது மதிக்கத்தக்க இந்த யானை பராமரிக்கப்பட்டு வருது. திருவிழா காலங்கள்ல பெண் யானையான தெய்வானைக்கு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கும். அப்போது பக்தர்கள் யானைக்கு பழங்கள் வழங்கி ஆசீர்வாதம் பெறுவாங்க. இந்த யானையை தம்பி பாகன் உதயகுமார் பராமரித்துட்டு வராரு. அவரோட சேர்ந்து நாங்களும் பராமரித்துட்டு வந்தோம். இதற்காக ராஜகோபுரத்திற்கு அருகிலேயே சிறிய குடில் ஒன்று யானைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்துல பக்தர்கள் கொடுக்கும் உணவால் யானைக்கு உடல்நல பிரச்சனைகள் வரலாம் என்பதன் காரணமாக அதற்கு உணவு வழங்க தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம், அதாவது யானைக்கு பழம் கொடுக்க கொட்டகைக்கு சென்றபோதுதான் உதயகுமாரும் அவருடைய உறவினரான முன்னாள் இராணுவ வீரரான கன்னியாகுமரியை சேர்ந்த சிசுபாலனும் சென்றிருக்காங்க. அப்போதுதான் இவங்களுக்கு அந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் யானையுடன் செல்பி எடுத்ததாலையும் அதை தொட்டு தொட்டு செல்பி எடுத்தது, அது மட்டும் இல்லாம அதனுடைய துதிக்கையில் முத்தம் கொடுத்தது, இப்படி மோசமான சம்பவங்கள் செய்ததால தான் யானைக்கு கோபம் வந்தது அப்படின்ற மாதிரியான மிக முக்கிய தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த யானை இந்த சம்பவத்திற்கு பிறகு சரியாக சாப்பிடல, அந்த பாகன் உதயகுமாரை தேடி தேடி அலைகின்றது. சம்பவம் நடந்த உடனேயே ஐயோ பாகனை தாக்கி விட்டோமே, இது பாகன் உதயகுமார் அப்படின்றத நினைவில் கொண்டு எழுப்பவும் முயற்சித்தது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதை பார்த்தவர்கள் கேட்டவர்கள் அனைவரும் கண் கலங்கி போயிட்டாங்க. ஐயோ பாவம், யானை தெரியாமல் செய்திருத்து அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. யானைக்கு பிடிக்காததை செய்ததால தான் அதற்கு கோபமானது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மருத்துவர்களும் தொடர்ந்து இந்த தெய்வான யானையை தொடர்ந்து கண்காணித்துட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில யானை பாகன் உதயகுமார் காலமான நிலையில மற்ற இரண்டு பாகன்கள், அதாவது இந்த பாகன் உதயகுமாரினுடைய சொந்த அண்ணன் செந்தில்குமாரும் தலைமை பாகனாக இருக்கக்கூடிய தாய் மாமன் ராதாகிருஷ்ணனும் தற்போது இந்த யானை தெய்வானையை தொடர்ந்து பாசத்தோட பராமரித்துட்டு வராங்க. இருவரும் அளிக்கும் உணவை தெய்வானை யானை உண்ண தொடங்கி இருக்கின்றது. தொடர்ந்து அதற்கு புரியும் மொழியில் பாகன்கள் பேசி அதை பராமரித்துட்டு வராங்க. பாகன் செந்தில்குமார் யானைக்கு உணவு வழங்கியதும் சாப்பிட்டு விட்டாயா என கேட்டதும் யானை வேகமாக தலையை அசைத்திருக்கின்றது. காண்போரை கண் கலங்க வைத்திருக்கின்றது இந்த சம்பவம். மிக முக்கியமாக தன்னுடைய தம்பியை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டதே அப்படின்ற ஒரு கோபமெல்லாம் இல்லாம ரொம்பவே பாசத்தோட அன்போட அதற்கு உணவளிப்பதும் ரொம்பவே பாசத்தோட பராமரித்து வருவதும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களையுமே நெகிழ வைத்திருக்கின்றது. இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு யாருமே யானையிடம் போவதற்கே நிச்சயம் பயப்படுவாங்க. குறிப்பா தன்னுடைய தம்பியையே இழந்துவிட்ட நிலையிலையும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம யானையிடம் அவர் காண்பிக்கக்கூடிய அந்த பாசம், யானை மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பும் பாசமும் தெளிவாக புரிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த யானைக்கு வனத்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுக்காம தான் அந்த கோவில்ல வளர்த்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்லியிருந்ததும் பெரும் பரபரப்பை இந்த விவகாரத்துல ஏற்படுத்தி இருக்கின்றது. எதற்காக வனத்துறை அனுமதி இல்லாமல் அந்த கோவில்ல எத்தனை ஆண்டு காலம் வளர்த்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக இந்த விவகாரத்துல நாம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வானை யானையால ஏற்கனவே ஒருவர் காலமாகி இருந்தார், ஒருவரை தாக்கி இருக்கின்றது அப்படின்ற மாதிரியான பல செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனா அதெல்லாம் உண்மையே இல்லை. இந்த தெய்வானை யானை ரொம்பவே சாதுவான யானை, ரொம்பவே பாசமான யானை அப்படின்னுட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் தற்போது இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றத்தில் இந்த தெய்வானை யானை இருந்தபோது காளிதாஸ் அப்படின்ற பாகனை தாக்கியதாகவும் அவர் காலமானதாகவும் சொல்லப்படுகின்றது. அது உண்மைதான், அவர் காலமாகியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா அதிக மன அழுத்தத்தின் காரணமாக திருச்சி எம்ஆர் பாளையத்தில் இருக்கக்கூடிய யானைகள் பாதுகாப்பு மற்றும் மறுவாழ்வு முகாமிற்கு இந்த தெய்வானை யானை அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கிருந்த போதும் சரண் அப்படின்றவரை தாக்கி இருப்பதாகவும் செய்திகள் சொல்லப்படுகின்றது. இதனால இந்த யானையை மீண்டும் அசாமுக்கே கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி அந்த மாநில அரசு கேட்டாங்க. ஆனா நாங்க சரியாக பராமரிப்போம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை நிகழ்த்திய யானையை ஏன் மீண்டும் திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு வரணும், இப்படி ஒரு சம்பவம் நிகழணும் அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் உண்மையே கிடையாது. என்ன காரணம்னா அந்த தெய்வானை யானை வேறு, இந்த தெய்வானை யானை வேறு. அந்த அதாவது திருப்பரங்குன்றத்துல தாக்கிய அந்த தெய்வானை யானைக்கு வெறும் பத்தொன்பது வயது தான் ஆகின்றது. ஆனா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இந்த யானைக்கு தற்போது இருபத்தாறு வயதாகின்றது. அந்த யானையை தற்போது முகாமில் தங்க வச்சிருக்காங்க. கோவில்கள்ல அந்த யானையை விடலை என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தெய்வானை யானை பற்றி பல விஷயங்கள் இப்படி வந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக பலருமே பார்த்தீங்கன்னா அதற்கு மதம் பிடிக்காது. குறிப்பா பெண் யானைக்கு பெருசா மதம் பிடிக்காது, ஆண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு முன்னாடி எந்தவித ஒரு அசம்பாவிதமும் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வானை யானையால நிகழ்ந்ததே இல்லை. ஆகையால இதற்கு முழு பொறுப்புமே பார்த்தீங்கன்னா யானை கோபமானதற்கு காரணமே அந்த சிசுபாலன் செல்பி எடுத்தது, யானையை தொட்டு தொட்டு அதனை கோபப்படுத்தியது, துதிக்கையில் முத்தம் கொடுத்தது. இதனால தான் யானை கோபமாகி இருக்கின்றது. யாரோ தனக்கு வேண்டாத ஒருவர் வந்திருக்கிறார் அப்படி எண்ணிதான் அந்த யானை இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றது. இதனால யானை மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்றத அனைவரும் உணர வேண்டும். உடனே அந்த யானை பாகன் உதயகுமாருக்கு ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, காப்பாற்ற சென்றிருக்கின்றார். ஆனா இது யானை பாகன் தான், நம்மளை பராமரிப்பவர் தான் அப்படின்றத யானை பார்க்காமலேயே இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கின்றது. அதனால தான் இருவரும் காலமான பிறகு யானை பாகன் உதயகுமார அந்த தெய்வானை யானை சுற்றி சுற்றி வந்து எழுப்பவும் முயற்சித்தது. இப்படி பல சம்பவங்கள் இந்த தெய்வானை யானையை சுற்றி நடந்திருக்கின்றது. இந்த இரண்டு பேரும் ஏன் காலமானாங்க? இந்த இரண்டு பேரும் காலமானதற்கு பின்னாடி யானைக்கு என்ன நடந்தது, யானைக்கு இவங்க என்ன செய்தாங்க, என்ன தொல்லை தந்தார்கள் அப்படின்றதெல்லாம் தெளிவா தெரிந்து கொண்டிருப்பீங்க. என்னதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டாம யானையை துன்புறுத்தாம தற்போது காலமான பாகன் உதயகுமாரினுடைய சொந்த அண்ணன் செந்தில்குமார் அவர்களும் மாமன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ரொம்பவே பாசத்தோட அந்த யானையை பராமரித்துட்டு வராங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துல யானை மீது தவறு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த விவகாரத்துல யானை மீது எந்தவித தவறும் இல்லை. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, யானைக்கு கோபப்படுத்தும் விதமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. தொட்டு அதை கோபப்படுத்துவதோ அல்லது செல்போன் வெளிச்சம் படும்படி அதன் முன்னாடி நின்று வீடியோ எடுப்பது, போட்டோ எடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம அறவே தவிர்க்க வேண்டும் அப்படின்றத இந்த சம்பவத்தின் மூலமா நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சம்பவங்களை பற்றியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதை செந்தில்குமார் அவர்கள் பாசத்தோட அந்த யானையை பார்த்து வருவதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தெய்வான யானைக்கு என்ன நடந்தது, ஏன் கோபமானது, அந்த இருவரை தாக்கியது ஏன், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல முக்கியமான காரணங்கள் என்ன, தற்போது இருக்கக்கூடிய பாகன் செந்தில்குமார் அவர்களும் ராதாகிருஷ்ணன் அவர்களும் யானையை எப்படி பராமரித்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியான பல மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.